வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலிக்காரங்க. திருநெல்வேலிக்காரங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு வந்து solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தின முழு விவரங்களை தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அடுத்தடுத்து நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நீங்க பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல தான் ஆஃபீஸ் கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு வந்து solar water pump வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க திருநெல்வேலிக்காரங்களா இருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. விவசாயியை விரும்புறவங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து இரண்டு H P solar water pump வந்து borewell க்கு அமைச்சு கொடுத்துருந்தாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தாங்க. இங்க இவங்க பயன்படுத்தி கொடுத்திருந்த பேனல் எல்லாமே மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தாங்க. மோட்ரு வந்து பாத்தீங்கன்னா பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி எஸ்எஸ் மோட்ரு மூணு வருஷம் வாரண்டி உடையது. பேனல் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி உடையது. இது போக இவங்க வந்து இங்க பயன்படுத்தி கொடுத்திருந்த டிரைவ் கண்ட்ரோலர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோரம் கண்ட்ரோலர், இதுக்கும் மூணு வருடங்கள் வாரண்டி உடையது. இதுல வந்து பாத்தீங்கன்னா mobile on off dry run protection எல்லாமே இன்பில்டாவே வந்துடும். ஸோ இது போல உங்க இடங்கள்ல, விவசாய இடங்கள்ல solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோல தர்ற உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்க காண்டாக்ட் நம்பர் வீடியோல கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.